மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் அவங்களுடைய நண்பர் யாரு ஒன்றிய அரசு இப்போ அவங்க அவங்க நண்பர் தான அவங்களுடைய நண்பரான ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விபரத்தையே சரியில்லைன்னு பேசுறாரு ஆட்சி கழிவு நாத வாங்க ஆட்சி ஆட்சி குழுக்கட்டையும் அவருக்கு கேட்டு வாங்குங்கள் இந்திய அளவில் பிரதமர் மோடியால் சாதிக்க முடியாதத மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய கருணாநிதி ஸ்டாலின் வைத்திருச்சலுக்கு காரணம் இந்திய நாடு தமிழ்நாட்டை திரும்பி பார்த்து இதுதான் வளர்ச்சி இதுதான் வழின்னு சொல்ற அளவுக்கு நிச்சயமாக செயல்படுவோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலம் பின்னோக்கி சென்ற தமிழ்நாட்டை இந்த நான்கு ஆண்டுகளில் மீட்டெடுத்து வளர்ச்சி பாதையோட உச்சத்துக்கு கொண்டு நாம் சேர்த்திருக்கிறோம் இதை பொறுத்து கொள்ள முடியாத மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் அவங்களுடைய நண்பர் யாரு ஒன்றிய அரசு இப்ப அவங்க அவங்க நண்பர் தானே அவங்களுடைய நண்பரான ஒன்றிய அரசு கொடுத்த புள்ளி விவரத்தையே பேசுறாரு இப்போ அவருக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் வளர்ச்சியோட அளவீடுங்கிறது பொருளாதார அளவுகோல் தான் இந்த அடிப்படை அறிவுஜீவு தெரியாத அடிப்படை கூட தெரியாத அறிவுஜீவு மாதிரி அறிக்கையை விட்டுட்டு இருக்காரு உங்களுக்கு என்ன வைத்தெறிச்சல்னா இந்திய அளவில் பிரதமர் மோடியால் சாதிக்க முடியாதத மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் சாதிக்க முடியாததை இந்த முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் சாதிச்சிட்டு இருக்கிறான இதுதான் அவங்க வைத்தறிச்சலுக்கு காரணம் மாண்புமிகு பழனிசாமி அவர்களை நீங்க கூட்டணி வச்சிருக்கிற ஒன்றிய அரசால் கூட மறைக்க முடியாத மறுக்க முடியாத அளவுக்கு சாதனைகளை செஞ்சு தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் நாம கொண்டு போறோம் இது மட்டுமல்ல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ இன்னும் வேகமா இன்னும் அதிகமான வளர்ச்சியை ஏற்படுத்துவோம் இந்திய நாடு தமிழ்நாட்டை திரும்பி பார்த்து இதுதான் வளர்ச்சி இதுதான் வழின்னு சொல்ற அளவுக்கு நிச்சயமாக செயல்படுவோம் அந்த வரிசையில் உட்கார்ந்து பார்க்கத்தான் போறீங்க என்னை பொறுத்தவரை மக்களுக்காக உழைக்கிறவன் இந்த சாலினை மக்கள் நம்பி ஒப்படைச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவோடு எங்கள் பயணம் தொடரும் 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 தொடரும்பேன் நன்றி வணக்கம் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்